இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த கோபி நயினார் வந்து அவரை சுற்றி வளைப்பதற்கான பின்னணி என்ன, காரணம் என்ன என்று நாம் கலந்து ஆலோசிப்பதற்காக மூத்த பத்திரிகை ஊடகவியலாளர் திரு நாச்சி செல்வராஜ் ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க. வணக்கம்.
நான் கேள்வி கேட்ட உடனே என்னை என்ன சொல்றாங்கன்னா, நீ அந்த அளவுக்கு கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்துட்டியா, ஒண்ணு. நீ கேள்வியே கேட்கக்கூடாது, ரெண்டு. மூணாவது வந்து உன்னை அசிங்கப்படுத்துவேன், மூணு. நாலாவது வந்து அசிங்கப்படுத்தி உன்னை வெளியவே விடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு பண்ணுவேன், நாலு. நாலு கட்டமா இந்த மாதிரி வந்து ஒரு மனிதனை முடக்கிறது.
முடக்கிறது. நீங்க இந்த மதிவதனிங்கிற ஒரு இதை பத்தி ஒரு பெண்மணி பத்தி பேசுறாரு. அவங்க ஒரு வழக்கறிஞர் போல. அந்த பெண்மணி இப்பதான் வந்தாங்க. வந்தோடனே துணை பொதுச் செயலாளர் ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காங்க பெரியார் திடல்ல. அது அவங்களுடைய விருப்பம்னு வச்சுக்கலாம். அந்த பெண்மணி எல்லா தொலைக்காட்சியிலும் கூப்பிட்டு பேசுறாங்க.
அதான் பூஸ்ட் பண்ணுவாங்க சார், அதை வந்து உருவாக்குவாங்க.
அதை சொல்றேன். அது எல்லா தொலைக்காட்சிகளும் உடனே வந்து கூப்பிட்டு அந்த பொண்ணு தப்பு தப்பா சொல்லுது.
இப்போ இப்போ
5000 கடைக்கு வந்து 500 டாஸ்மாக் தான் இருக்குதுன்னு தப்பு தப்பா வளருது. அது இருந்தாலும் அதை வந்து தொடர்ந்து பங்களிக்க வைக்கிறாங்க.
இப்போ
அது
இப்போ பெரும்பான்மை சமூகம் வந்து வளர் மெய்யறிவாளர் என்கின்ற விஸ்வநாத் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா தெரியாத மாதிரி வெளியே காட்டுவாங்க.
ம்
இங்க வந்து இவர் வந்து என்ன செய்யறாருன்னா, ஆன்மீகத்திலும் பிரச்சனை பெருசா பேசுறாரு, சமூக ஊடகங்களும் பெருசா பேசுறாரு, மற்ற எந்த டாபிக் கொடுத்தாலும் பேசுறாரு அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்
இப்போ வந்து நீங்க சொன்னீங்கல்ல, பெரியார் மடத்துல இருக்கிற திராவிட கழக ஆபீஸ்லயும் தெரியும், அண்ணா அறிவாலயத்திலும் தெரியும், நியூஸ் ஜேக்கும் தெரியும், எல்லா இடத்துலையும் தெரியும்.
ம்
ஆனா உங்களை வந்து வளர விடக்கூடாது அப்படிங்கிறது அந்த சமூக கட்டமைப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க.
ம் ஒரு லாபி, அது லாபி அது.
ஆனா இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அந்த பெண் அப்படி பேர் சொன்னீங்கல்ல, அவங்கள வந்து பூஸ்டப் பண்ணியே வளர்ப்பாங்க.
ம் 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 ம்
இப்ப நீங்க இருளில் வளர்றீங்க, அவங்க வெளிச்சத்துல வளர்றாங்க.
வளர்றாங்க. புரியுது.
நீங்க இருட்டுல இருந்து வெளிச்சத்தை பாக்குறீங்க, அவங்க வெளிச்சத்துல இருந்து இருட்டை பார்ப்பாங்க.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு 97892 51125.
ஏனுங்க, கோயம்புத்தூர்ல தனிச்சிறப்பான மரச்செக்கு எண்ணெய் ஆலை இருக்குதுங்க. வாடிக்கையாளர் முன்னிலையில அரைச்சு கொடுக்கறாங்க. நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட்டு மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்ணு முன்னாடியே அரைச்சு சூரிய ஒளியில வச்சு முறையா விக்கிறாங்கங்க. தொடர்புக்கு தமனி மரச்செக்கு எண்ணெய் 9087128388.
நம்ம TNTV தமிழ் ஊடகம் சேனல்ல நீங்க அப்பப்ப வர அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மள சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கீழே கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. விஜய் மகாலட்சுமி, பை பை.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடக பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். திரை இயக்குனர் கோபி நயினார் கடந்த ஒரு வார காலமாக அவரை திராவிட ஆதரவாளர்களும் திராவிட சமூக ஊடகர்களும் திராவிட இயக்கத்தினர், திராவிட கட்சியினர், திமுகவினர் சுற்றி வளைத்து அவரை தாக்குகிறார்கள். இதுக்கு அடிப்படை காரணம் என்ன? அப்படி என்ன குற்றம் கோபி நயினார் செஞ்சிட்டார் அப்படின்னு பார்த்தா, திராவிடத்தை கேள்விக்குள்ளாக்கிட்டார். சில கேள்விகளை திராவிடத்தை நோக்கி கேட்டுட்டார், அவ்வளவுதான்.
கடந்த காலங்களில் எப்பவுமே நீங்கள் வந்து திராவிடவாதிகள் செய்யக்கூடிய திராவிட கட்சி, திராவிட இயக்கத்தினர் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டினா உடனே சுட்டி காட்டக்கூடியவனை வந்து பார்ப்பனிய கைக்கூலி, சங்கி என்று அவர்கள் முத்திரை குத்துவது டெம்ப்ளேட் வழக்கம். அது ஒரு பெரியாரியர் வந்து ஒரு கணவனாக இருந்தால் மனைவி அந்த மாதிரி தன்னுடைய தவறை சுட்டி காட்டிட்டா கூட அதே தான் மனைவியை பார்த்து பார்ப்பனிய கைக்கூலி, சங்கின்னு சொல்லுவாங்க. இதே தான் வந்து எல்லா பெரியாரிஸ்டுகளும் இருக்கக்கூடிய டெம்ப்ளேட். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிராமண பார்ப்பனியத்தோடு அவர்கள் சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டு பவ்யமாக நல்ல உறவை பேணி கொண்டிருப்பாங்க. இதுதான் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய முரண். இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த கோபி நயினார் வந்து அவரை சுற்றி வளைப்பதற்கான பின்னணி என்ன, காரணம் என்ன என்று நாம் கலந்து ஆலோசிப்பதற்காக மூத்த பத்திரிகை ஊடகவியலாளர் திரு நாச்சி செல்வராஜ் ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, நீங்கள் பார்த்துருப்பீங்க கோபி நயினார் அது குறிப்பாக அவர் என்றோ பேசியது, அது இந்த ஒரு நேர்காணல் வந்தபோது அவர் மீண்டும் விகடனுக்கெல்லாம் நேர்காணல் கொடுத்துருக்காரு. இந்த சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது விழுந்து பிராண்டுகிறார்கள்.
ம்
அவர் நீ வந்து வேங்கை வயலுக்கு போனியா, நீ தலித்தை பற்றிலாம் பேசுறியே, நீ அதை செஞ்சியா இதை செஞ்சியான்னு எதிர்கேள்வி கேட்கிறாங்க. அவர் தெள்ள தெளிவாக ஒவ்வொரு இதுலையும் அழகாக சொல்கிறார், நான் பாதிக்கப்பட்டவன், நான் வந்து ஒடுக்கப்பட்டவன், நான் வந்து எனக்கான நீதியை தான் நான் கேட்குறேன்.
ம்
நான் நீதியை கேட்கும் பொழுது நம்முடைய கேள்வி என்னென்னா, நீங்கள் இவ்வளோ பகுத்தறிவு பேசுகிறீங்க, நீங்கள் வந்து இவ்வளோ அறிவியலை முன்னிறுத்தி பேசுகிறீங்க, கடவுள் இல்லை என்று சொல்வது மட்டும்தான் அறிவியலா, மண்ணை அள்ளாதேன்னு சொல்றது அறிவியல் இல்லையான்னு கேட்கிறார்.
நியாயமான கேள்வி.
எப்பேற்பட்ட ஒரு ஆழமான நுட்பமான கேள்வி அது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதி பேசக்கூடியவர்களாக பெரியாரியர்கள் இருக்கிறீங்க, சாதி ஏற்றத்தாழ்வை ஒழிப்பேன்னு சொல்லி சொல்றீங்க. என்றாவது நீங்கள் மேடையில் சாதி ஏற்றத்தாழ்வை ஒழிக்க பேசியது உண்டா? நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணிடுறீங்கன்னா, அரசாங்கத்தை காக்கக்கூடிய மேல்தட்டு மக்களை காக்கக்கூடியவங்களாக நின்றீங்களே தவிர உண்மையிலேயே வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரல் கொடுப்பவராக இல்லை அப்படின்றார்.
அதான் நான் அந்த
இதுதான் அவருடைய இது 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 உங்களுடைய பார்வை என்ன இதை பத்தி?
அதாவது கோபி நாயனார் போன்ற லட்சக்கணக்கான நயினாக்கள் இருக்கிறாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட திராவிடத்தை தாண்டியே வந்து ஒரு 2 தலைமுறை வளர்ந்துருச்சு அப்படிங்கிறது தான் நம்மளோட பார்வையாக இருக்குது. இப்போ கோபி நாயனார் பேசுகிறத வச்சு நான் சொல்கிறேன். என் தாத்தா, எங்கள் அப்பா, நான் 3 வகையாக நான் பிரித்து பார்க்குறேன். என் தாத்தா வந்து அப்படியே இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சுன்னா பிரச்சனை இன்னும் இருக்குதுன்னு தெரியும், ஆனால் என்ன பிரச்சனைன்னு தெரியாது அவருக்கு. அப்போது அவர் சம்மந்தப்பட்டவர் ஒருத்தர் பார்த்தாருன்னா அந்த ஏரியாவில் ஒருத்தர் பெரிய மனுஷன் இருப்பார், அவர் யார் வேணாலும் இருக்கலாம். அவர்கிட்ட பார்க்குற போது என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்பார். இவர் கேள்வி கேட்க வர்றதுக்கு முன்னாடியே அவர் யோசிச்சுக்குவார், இவன் இதை தான் கேட்க வர்றாங்கிறத புரிஞ்சுக்குவார்.
ம் ம் ம்
அந்த அடிப்படையில் வந்து என்னப்பா இதுவா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் என்ன ஒன்றும் மனசில் வச்சுக்காத நீ போ அப்படின்றவாரு.
ம்
அதனால் எங்கள் தாத்தா வந்து எதுவுமே பேச மாட்டார். ஆனால் வந்து மனசுக்குள்ளே கொஞ்சம் கோபம் இருக்குது, என்னென்னு தெரியாது, ஆனால் அதுக்கு என்னென்னு வெளிப்படுத்த தெரியாது. ஆனால் எங்கள் அப்பா அடுத்தது வந்தார். எங்கள் அப்பா வந்து எல்லா விஷயம் தெரியும், ஆனால் இதுதான் தப்பு நடக்குது. அதே பெரிய மனுஷங்கிட்ட போய் ஏங்க அப்படின்னு மட்டும் ஆரம்பிப்பார். ஆனால் கேள்வி அங்கே வந்துருச்சு, கேள்வி கேட்குற அளவுக்கு அங்கே வந்துருச்சு. யோ ஏதாவது பேசுன, ஆமாம் இதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, உனக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் கிடையாது.
ம்.
அங்கே வந்து சாதிய ரீதியாகவும் இருக்கலாம், இல்லை சமூக ரீதியாக இருக்கலாம், பொருளாதார ரீதியாகவும் இருக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
பொருளாதார ரீதியாக ம்.
ஸோ வந்து அந்த ரெண்டாவது தலைமுறை அப்படியே ஆயிடுச்சு. இப்போ அடுத்து கோபி நாயனார் வர்றாரு.
ம்.
அவங்க அப்பா பேசுறது அங்கே வந்து ஏய் அப்படிங்கிறதோட அவங்க அப்பா நிறுத்தினார். அடுத்து இவர் கேட்குறாரு, ஏய் இதெல்லாம் நியாயமா?
ம். ம்.
அதே மனுஷங்கிட்ட கேட்குறாரு, ஏ இதெல்லாம் நியாயமா?
ஆ ஆ ஆ.
இப்படியெல்லாம் பண்ணலாமா? இப்படியெல்லாம் கேட்கலாமா?
ம்.
நீ வந்து எங்கிட்ட கேள்வி கேட்குறியா?
ம்.
அந்த அளவுக்கு உனக்கு ஆயிடுச்சா? ஏ நான் கேள்விதாயா கேட்டேன், கேள்வி கேட்டதுல என்ன தப்பு?
ம். ம்.
இதுதான் அந்த பிரச்சனை இப்போ.
புரியுது புரியுது புரியுது.
இதுதான் அந்த பிரச்சனை. இப்போ கோபி நாயனார் வந்து தன்னோட எளிமையான கருத்துக்கள்ல இதை எடுத்து உரைக்கிறார்.
ம். ம். ம்.
இதுதான் இப்போ நான் 3 தலைமுறையாக வந்தேன், மூணாவது தலைமுறை இதை கேட்குறேன். நான் கேள்வி கேட்ட உடனே என்னை என்ன சொல்கிறாங்கன்னா, நீ அந்த அளவுக்கு கேள்வி கேட்குற அளவுக்கு வந்துட்டியா? ஒன்று, நீ கேள்வியே கேட்கக்கூடாது. ரெண்டு, மூணாவது வந்து உன்னை அசிங்கப்படுத்துவேன். மூணு, நாலாவது வந்து அசிங்கப்படுத்தி உன்னை வெளியவே விடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு பண்ணுவேன். நாலு கட்டமாக இந்த மாதிரி வந்து ஒரு மனிதனை முடக்கிறது.
முடக்கிறது. ம்.
இது லட்சக்கணக்கான கோபி நாயனார்களை இன்னைக்கு வந்து அடக்கி வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மை.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான கோபி நாயனார்கள் வெளியே வந்துட்டாங்க.
ம்.
இப்போ எல்லா இடத்துலையும் வந்துட்டாங்க, எல்லா சமூகத்திலையும் வந்துட்டாங்க.
இன்னைக்கு சமூக ஊடகங்கள் இன்னைக்கு மிகப்பெரிய பலமாக இருக்குது இன்னைக்கு.
ஆமாம், சிட்டிசன் ஜேர்னலிசம் அப்படிங்கிறது வந்து என்னைக்கு உருவாச்சோ 2010லேருந்து அது உருவாயிருச்சு.
ம்.
2011 சமூக வலைதளங்கள் வந்து பெருக்கம் அதிகமாக அதிகமாக மக்கள் வந்து பகுத்தறிவு அதை வந்து மீறி தன்னைத்தானே கேள்வி கேட்டு அடுத்தவங்களே கேள்வி கேட்டு அதுக்கு பதிலும் வாங்கி இவனை சாட்டிஸ்ஃபேக்ஷனோட லைஃபோட வாழ்ந்துட்டு இருக்கிறான். இன்னைக்கு வந்து கொலை, கொள்ளை, பாலியல் குற்றச்சாட்டுகள் அதிகமான காரணம் இதுதான். இதனோட பிரதிபலிப்பு தான் அதிகமாகுது. சட்டம் ஒழுங்கு சீர் சரியில்லை, அதெல்லாம் சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான்னா சாமானியம் எடுத்துட்டு கேட்குறான். இப்போ சவுக்கு சங்கர் பிரச்சனையிலே வந்து ஏன் அந்த பிரச்சனை வருதுன்னு கேட்டால், சவுக்கு சங்கருக்குன்னு ஒரு ஊடகம் இருக்குது, ஒரு சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க, இந்த மாதிரி பேப்பர்ஸ் எல்லாம் வருது, எவிடன்ஸ் கிடைக்குது, எவிடன்ஸ் வச்சுட்டு அவர் பேசுறாரு.
ம்.
இது சொல்ல அது கேள்வி இல்லை என்ன எப்படி அப்படிங்கிறாரு.
கரெக்டு.
அதை கேட்கறதுக்கு பொறுத்துக்க முடியல சார், பொறுத்துக்க முடியல.
ம். ஏங்க?
இவனெல்லாம் எப்படி கேட்கலாம், பேசலாம், பண்ணலாம் அப்படிங்கிற போது அங்கே வந்து அங்கே வன்முறை வெடிக்குது.
கரெக்டு கரெக்டு. ம்.
இன்னைக்கு அவர் வீட்டில் போய் மலை தள்ளி வீசுறாங்கன்னா என்ன காரணம்?
ம்.
அதுதான் காரணம்.
இவன் எப்படிடா கேள்வி கேட்கறது?
இவன் எப்படி கேள்வி கேட்கலாம், இவன் எப்படி உருவாகலாம், இவன் உருவாகக்கூடாது, அவனை வச்சாட்டி அவனுக்கு தகுந்த மாதிரி ஆள் இருக்கிறான், அவனுக்கு ஆள் செட் பண்ணு, அவன் சமூக ரீதியாக ஒரு ஆளை செட் பண்ணி போட்டு அவனை இது பண்ணி அவனை எழுந்து விடாமல் பண்ணணும்.
ம். ம். ம்.
இன்னைக்கு சமூக புரட்சி வந்து சாதாரணம் இல்லை, புரட்சி இல்லை, அது சாதா மனிதனுக்கு கூட ஒரு சமூக புரட்சி வெடிக்கிறா. போலீஸ்காரங்கிட்ட நியாயம் கேட்கிறா சார், போலீஸ் அடிக்கிறா, என்னை அடிக்கிறதுக்கு உனக்கு ரூல்ஸ் கிடையாதுன்னு அவனுக்கு திருப்பி அடிக்கிறா.
ஆமாம்,
திருப்பி அடிக்கிற போது அங்கே சமூகத்தில் வந்து ஊடகத்தில் வந்து எடுக்கிறான், ஒரு ஃபோனில் எடுத்து அதை வெளியே போடுறான். இவன் செஞ்சதை சாமானியம் செஞ்சதான் கரெக்டு, போலீஸ் யூனிஃபார்ம் போட்டால் என்ன வேணாலும் கேட்கலாமான்னு அவனுக்கு ஒரு 10 பேர் வர்றான் சார்.
வர்றாங்க வர்றாங்க இன்னைக்கு.
அப்போ வர்றவன் வந்து சமூக புரட்சி அங்கே ஏற்படுது.
ம்.
இதுதான் இன்னைக்கு நடக்குது. இது ஏற்றுக்க முடியல.
இது உங்களால் ஏற்றுக்க முடியல.
இதுதான் இன்னைக்கு. இப்போ வந்து நீங்கள் சொல்றீங்களே, திராவிடமும் சரி, இப்போ பெரியாரிஸ்டுகளும் சரி, இப்படியெல்லாம் போகிற போது இப்போ பெரியாரிஸ்டுகள்ல அவங்களும் நல்லவங்க இருக்கிறாங்க சார்.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா.
அது வந்து மிகச்சரியா பெரியாரியத்தை உள்வாங்கினவங்கன்னு ஒருத்தர் இருக்காங்க. அது வந்து பெரியாரியம் என்ற ஒரு அளவுகோலை உரைகள்லாம் வச்சுக்கிட்டு சமூக மாற்றங்களுக்கான கொள்கைகளை அவங்களே வகுத்துக்கிட்டவங்களும் இருக்காங்க.
ஆமாம்
அவங்க நாகரிகமா இருக்காங்க.
ஆமாம்,
அவங்க இன்னைக்கு வந்து, ஆனா நீங்க இந்த வந்து விளம்பர பிரியர்கள் இருக்காங்க வந்து பாத்தீங்களா, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க குறிப்பிட்ட ஒரு அதுலேயும் வந்து ஒரு சாதி ஏற்றத்தாழ்வோட மேட்டுமைத்தனத்தோடு இருக்கிறவங்க தான் மேடைகள் பேச்சு கிடைக்குது. அவங்களுக்கு மேடை கிடைக்குதுங்க உடனே. நீங்க இந்த மதிவதனிங்கிற ஒரு இதை பத்தி ஒரு பெண்மணியை பத்தி பேசுறாரு. அவங்க ஒரு வழக்கறிஞர் போல. அந்த பெண்மணி இப்பதான் வந்தாங்க. வந்தோடனே துணை பொதுச் செயலாளர் ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க பெரியார் திடலில். அது அவங்களுடைய விருப்பம்னு வச்சுக்கலாம். அந்த பெண்மணி எல்லா தொலைக்காட்சிகளும் கூப்பிட்டு பேசுறாங்க.
அதான் பூஸ்ட் பண்ணுவாங்க சார், அதை வந்து உருவாக்குவாங்க.
அதை தான் சொல்றேன். அப்ப எல்லா தொலைக்காட்சிகளும் உடனே வந்து கூப்பிட்டு அந்த பொண்ணு தப்பு தப்பா சொல்லுது. 5000 கடைக்கு வந்து 500 டாஸ்மாக் தான் இருக்குதுன்னு தப்பு தப்பா வளருது. அது இருந்தாலும் அதை வந்து தொடர்ந்து பங்களிக்க வைக்கிறாங்க.
இப்போ
அது
இப்போ பெரும்பான்மை சமூகம் வந்து வளர் மெய்யறிவாளர் என்கின்ற விஸ்வநாத் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் தெரியாத மாதிரி வெளியே காட்டுவாங்க.
ம்
இங்கே வந்து இவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, ஆன்மீகத்திலும் பிரச்சனை பெருசாக பேசுகிறாரு, சமூக ஊடகவியலும் பெருசாக பேசுகிறாரு, மற்ற எந்த டாபிக் கொடுத்தாலும் பேசுகிறாரு அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்
இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்கல்ல, பெரியார் மடத்தில் திராவிட கழக ஆஃபீஸ்லேயும் தெரியும், அண்ணா அறிவாலயத்துலையும் தெரியும், நியூஸ் ஜேக்கும் தெரியும், எல்லா இடத்துலையும் தெரியும்.
ம்
ஆனால் உங்களை வந்து வளர விடக்கூடாது அப்படிங்கிறது அந்த சமூக கட்டமைப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க.
ம் ஒரு லாபி அது.
ஆனால் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த பெண் அப்படி பேர் சொன்னீங்கல்ல, அவங்கள வந்து பூஸ்டப் பண்ணியே வளர்ப்பாங்க.
ம் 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 ம்
இப்போ நீங்கள் இருளில் வளர்றீங்க, அவங்க வெளிச்சத்தில் வளர்றாங்க.
வளர்றாங்க, புரியுது.
நீங்கள் இருட்டிலேருந்து வெளிச்சத்தை பார்க்குறீங்க, அவங்க வெளிச்சத்துலேருந்து இருட்டை பார்ப்பாங்க.
ம் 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 நீ அப்படிதான் சுபவீரபாண்டி அப்படிதான் உருவாக்குனாங்க.
எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் இந்த ஊடகம். ஏன்னா
அந்த வழக்கறிஞர் ஒரு பெண்மணி இருக்காங்களே, அவங்கள அப்படி அருள்மொழியை, அப்புறம் வந்து இன்னொரு தோசை மதிமாறன் ஒருத்தர் உருவாக்குனாங்க.
அருள்மொழி, ஆமாம்.
இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பெண்மணி உருவாக்கி வச்சிருக்கிறாங்க அவங்க.
நீங்கள் ரெண்டாவது இன்னொன்று பாருங்கள் சார், இன்றைக்கி இருக்கிற தமிழக ஊடகத்தில் வந்து பெரிய பெரிய மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ஸ் எல்லாம் இருக்குதுல்ல, அவங்க யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் போடுவாங்க.
ம்
நீங்கள் வந்து இப்போது எடிட்டர் மெட்டீரியல் இல்லைங்க, நீங்கள் எங்கே வேணாலும் போய் எடிட்டர் உட்காரல.
ஆமாம்.
இப்போது நான் சன் டிவியில் கூட உட்காந்துங்க கொஞ்ச நாள், இதை வந்து எல்லாருமே உட்காரல, அப்படி உட்கார்றதுக்கு இது இருக்குது.
ம்
ஆனால் வந்து அங்கேருந்து கேட்பாங்க, இவர் யார், எங்கிருந்து பின்புலம் என்ன, எப்படி என்ன அப்படின்ட்டு.
ம் ம்
ஒரு IS போலீஸ்காரனை விட மோசமாக தாராபுரத்தில் போய் அவர்கள் விசாரிச்சுட்டு வாங்க அப்படிம்பாங்க, கோயம்புத்தூரில் போய் நாச்சி செல்வராஜ் விசாரிச்சுட்டு வாங்க, இப்படி எல்லாம் பண்ணுவாங்க சார்.
ம் ம் ம்
அது சமூக கட்டமைப்பு சாதாரண கட்டமைப்பு இல்லை. இதில் இருந்தால் மீளணும்னு சொல்லிட்டு அவர் நல்லதோ கெட்டதோ, இப்போ சீமான் வந்து ஏன் அந்த அரசியல் அடக்கத்தை எடுக்கிறாருன்னு காரணம் கேட்டீங்கன்னா, இங்கே இருந்து தான் வருது இதெல்லாம்.
ம் புரியுது. ம்
இப்போ சீமான் வந்து பார்த்தீங்கன்னா சாமானியனாக கூட இருக்கிறவங்களெல்லாம் ஒரு 4-5 தலைவர்கள் உருவாக்குறாரு அப்படின்னா அது என்ன காரணம்?
ம்
அவங்களுக்கு வந்து பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் கொண்டு வர்றாங்க.
ம்
இப்போ அவங்க கிடைச்ச அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் தான் சார்ந்த தன் சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் என்னென்னலாம் இருக்குது, எப்படியெல்லாம் கொண்டு வரலாம், அந்த நாட்டுக்கு எப்படி வெளிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் வெளியே கொண்டு வர்றா சார்.
ம்
அப்படி பார்க்குற போது மேடையில் இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குதான்னு பொதுமக்கள் புதுசாக பார்க்குறான். அப்போ அவங்களுக்கு என்ன தோணுது, ஓ தமிழ்நாடு இப்படி இருக்குதா, ஓ இப்படி மாறிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம். ம்
இப்போ இருந்தது கருப்பு சேப்பு கருப்பு சேப்பு வெள்ளை அண்ணா, கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ், இது மட்டும்தான் தெரியும்.
ம்.
இந்த பிரச்சனைகளும் இருக்குதான்னு சொல்லிட்டு இப்போ தான் ஊடகங்களும் தவிர்க்க முடியாத காரணங்களால் சில நியூஸை போட்டே ஆகணுங்கிறத அதில் வந்து மீறி வர்றது இந்த மாதிரி பிரச்சனைகள்.
நிச்சயம். ம்.
ஸோ வந்து கோபி நாயனார்கள் மாற லட்சக்கணக்கான கோபி நாயனார்கள் வந்து தமிழ்நாட்டில் தெரிய ஆரம்பிச்சுக்கிறாங்க. இப்போ வீரமணி ஐயா இருக்கிறாருன்னா அவர் வந்து எல்லா விஷயம் அவருக்கு தெரியும்.
ம்.
அவர் வந்து அட்வொகேட்டு, எல்லா விஷயங்களும் படித்தவர், இட ஒதுக்கீடை பற்றி இன்னைக்கு ஃபிங்கர் டிப்பில் வச்சுக்கிறாரு, காவிரி பிரச்சனை பற்றி ஃபிங்கர் டிப்பில் வச்சுக்கிறாரு, இப்படி எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும்.
உண்மை.
ஸோ வந்து அவர் வந்து வெளிப்படையாக எல்லா விஷயம் பார்க்க முடியாது, பேச முடியாது.
ம்.
இவரையெல்லாம் தாண்டி சில பிரச்சனைகள் வர்றபோது இப்போ கூ ராமகிருஷ்ணனை வந்து அவர் தடுக்க முடியுமா?
முடியாது. கொளத்தூர் மணி கேட்க முடியாது.
இல்லை மதிவாணனை தடுக்க முடியுமா? குளத்தூர் மணி தடுக்க முடியுமா?
கேட்க முடியாது.
அவங்க கேட்குறத அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்க குறுநில மன்னர்கள் மாதிரி செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
இதனால வந்து எல்லாமே இப்போ வந்து சமூக ரீதியாக எல்லாம் திருப்பி ஆரம்பிச்சுட்டாங்க. நீ ஏன் சமூகத்தை பற்றி பேசாத.
இன்னொரு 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 அதிர்ச்சிகரமான தகவல், ஒரு இப்பொழுது வந்து பெரியார் இயக்கத்திலிருந்து வெளியே போன கொளத்தூர் மணியிடமிருந்து பிரிந்த ஒருத்தர் வந்து அவர் ஏன் வெளியில போனார்னா, நம்ம சாதிக்காரங்களுக்கு வந்து இந்த பெரியார் அமைப்புல முக்கியத்துவம் தர மாட்டேன்றாங்கன்னு அவர் ஒரு சாதி, அவங்கெல்லாம் சாதியெல்லாம் சேர்ந்து ஒரு பெரியார் அமைப்பு உருவாக்கியிருக்காங்க.
ஓ, இப்போ சாதி அமைப்புக்கு தான் பெரியார் யோசிச்சுட்டுங்களா?
அவங்களுக்கு வந்து புறக்கணிச்சிட்டாங்களா? அதுல நம்ம சாதிக்காரங்களை வந்து அந்த அமைப்புல வந்து முக்கியத்துவம் தர மாட்டேன்றாங்களா, நம்ம சாதிக்காரங்களா சேர்ந்து ஒரு பெரியார் இயக்கம் ஆரம்பிச்சிருவோம்னு
ஓ, அப்போ பெரியாரை முன்னிறுத்தி அவர் படத்தை முன்னிறுத்தி சாதி அமைப்புகளை உருவாக்கிக்கலாம், சாதி சங்கங்களை உருவாக்கிக்கலாம்.
சாதி சாதி சங்கம்
இப்போ அப்படித்தான் இருக்குது எல்லாமே.
உருவாயிருச்சு.
சுபவீர பாண்டியன் இப்போ வந்து கொளத்தூர் மணி, தியாகு,
இப்ப மணி அமுதன் ஒருத்தர் புதுசா வந்திருக்காரு.
இப்போ திமுக வந்து இவங்களுக்கெல்லாம் முட்டு கொடுக்குறா முட்டு கொடுக்குறா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனால் திமுக இவங்களை வந்து பெருசாக கண்டுக்கிறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. எப்போ ஒரு தடவை வருவாங்க போவாங்க.
இவங்களால ஓட்டு கிடைச்சாதாங்க அவங்க பார்ப்பாங்க, இல்லாட்டி அவங்க எதுக்கு பார்க்க போறாங்க அவங்க.
ஆமாம், ஆனால் திமுக பெயர் சொல்லி ஆட்சியாளருக்கு பக்கத்தில் இவங்கெல்லாம் விடவே கூடாதுங்கிற ஒரு குரூப் அலைஞ்சிட்டு இருக்குது சார்.
ம் ம் ம்
இப்போ அவங்களாம் மேலேயே விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து நல்லவனோ கெட்டவனோ வேணுமோ வேண்டாமோ அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ம் ம்.
இப்போ ஆரியமோ ஐயரோ அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கல நம்ம. இப்போ பாண்டே வந்து நம்ம பார்க்கறது இல்லை அப்படி. அவன் வந்து சக பத்திரிகையாளர் தான் அவரை பார்க்குறோம்.
ஆமா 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 ஆமா.
நாம எப்பவுமே பார்ப்போமா பேசுவான், என்ன நண்பா நல்லா சௌக்கியமா அப்படி தான் போயிட்டு இருக்காங்க.
ம்
ஆனால் வந்து திமுக மேடையில் அவனை எப்படி தோன்றலாம், அவன் எப்படி வரலாம், இதை நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது.
ம். ஆமா, சுபவீரபாண்டியன் கதறிட்டாரு.
அதுதான் சொல்ல வர்றேன், அதுதான் சொல்ல வர்றேன். இது வந்து எப்படி
ஆனா அதே சுபவீரபாண்டியன் கொஞ்ச நாள்
நான் வந்து சுபவீர பாண்டியன் மேலே நிறைய ஒரு மதிப்புள்ள, நிறைய மதிப்பு மிக்கிறவர்.
ம்
நாங்கள் சில பேர் எனக்கும் வந்து பெரியாரிஸ்டுகளாக நிறைய தம்பிமார்களாக இருக்கிறாங்க.
ம்
அவங்க கேட்பாங்க, ஆனால் அடுத்த ஆட்சி வர்ற போது கல்வி அமைச்சராக வந்து ஐயா சுபவீர பாண்டியன் தான் போடணும்.
ம்.
ஏப்பா நான் கேட்பேன். ஏன்னா கல்விக் கொள்கையில வந்து
ஆனா அவர் பத்தின தகவல் வெளிவரதை பார்த்தா கல்வி அமைச்சரா போட முடியாது, புள்ளி இல்லாத.
இல்லை இல்லை அதான் சொல்ல வர்றேன். ஐயோ, அது இது வேற ஓப்பனா சொல்றாதீங்க நீங்க.
நான் அப்படி வந்து நினச்சிட்டு இருந்தேன். அவரு கல்வி எப்படி பண்ணி சொல்கிற அப்படின்னு கேட்டேன். ஏன்னா மாநில கொள்கை கல்விக் கொள்கை இருக்குது, அதெல்லாம் அக்கு வேற ஆணி வேற பிரித்து பேசுவாருன்னா, கருத்தரங்கம் போட்டிங்கன்னா நாள் கணக்காக பேசுவாருன்னா, அவரை கொண்டு வந்து எடுத்துனா திமுகவுக்கு வந்து
நல்ல சிறந்த பேச்சாளர், சிந்தனையாளர், அதெல்லாம் மாற்றமே கிடையாது. ஆனால் செயல்பாடுகள் வந்து
அப்படி நினைச்சா. ஆனா வந்து ரங்கராஜ பாண்டே எப்படி நான் மேலே ஏறலாம், ஸ்டேஜ் ஏறலாம், எப்படி ஸ்டேஜ் ஏறலாம், நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படிங்கிற போது ரொம்ப சின்ன பையனா தெரிஞ்சார் எனக்கு.
ம் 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 ம்
என்ன நான் போய் இவர் பெரிய மனுஷனா நினைச்சுமே.
ம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா சக பத்திரிகையாளர் ஆயிரம் தான் இருந்தாலும் வந்து ஒரு பத்திரிகைக்காரன் அவர் வந்து யாருமே தாக்கியும் பேசுறது இல்லை.
ம் ம் அவரோட ஐடியாலஜி வந்து இந்துத்துவ ஐடியாலஜி, அவ்வளோதான்.
ரங்கராஜ் பாண்டே பேசுறதுல போகிறோம். ஆமா, வெளிப்படையாக இருக்கிறாரு, யாரையும் தாக்குறது இல்லை.
அது வெளிப்படையாக இருக்கார், மறைக்கல அவரு. நான் நடுநிலைன்னு சொல்லிக்கிட்டு அந்த பக்கம் சாயிறது எல்லாம் இல்லை, நான் இந்த பக்கம் தான் அப்படின்ட்டு வராரு அவரு.
ஆமா ஆமா.
ம் ம்
எனக்கு வந்து இவருக்கு ஒரு கொடுத்தாரு. அண்ணன் வந்து பாரதியை பத்தி கூப்பிட்டு பேசினாரு, இந்த மாதிரி யாருமே பேசுனது இல்லை, சீமானனுக்கு எனக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாரு.
ம் ம் ம்
ஓப்பன், அது வேற அரசியல் மேடையா பார்க்குறோம் நம்ம.
ஆமாம்.
ஆனால் இவர் ஏத்துனது வந்து இவருக்கு கொஞ்சம் கூட தாங்க முடியலைங்கிறது எவ்வளோ ஒரு சில்லித்தனமாக இருக்குதுன்னு நான் பார்க்குறேன்.
ம் ம்
நான் எனக்கு அவர் மேல இருந்த ஒரு இது பேரை எனக்கு ரொம்ப இதாக போச்சு. அது வரைக்கும் அவர் மேலே ரொம்ப ஒரு இது வச்சுருந்தேன், ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம்
ஸோ வந்து திமுக ஆட்சியாளர்கள் மத்தியில் வந்து ஒருத்தருமே போகக்கூடாது, யாருமே பிற அமைப்புகளோ பிற சாதிக்காரங்களோ, அது குறிப்பாக ஐயர்களோ இல்லை வந்து உயர்ந்த ஜாதியில் இருக்கிறாங்க, இல்லை கீழே இடைநிலை ஜாதியில் வந்து அந்த அந்த ஜாதி மட்டும் போகவே கூடாது அப்படின்னு சில குறிப்பெல்லாம் வச்சுக்கிறாங்க அவங்க.
ம் ம்
சில நான் ஓப்பனாக பேச முடியாது.
ஓ, லாபி பண்ணுறது எல்லாமே.
ஆமாம் ஆமாம், வச்சுக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அப்படி அவங்க போகக்கூடாது. அவங்க போனாங்கன்னா அடுத்த நாளே அவங்க டேமேஜ். இப்போ ரங்கராஜ பாண்டேங்கிறது ஓப்பனாக தெரிஞ்சுங்கிட்ட அடித்தாங்க.
ம் ம்
இப்போது நிறைய விசுவோ இல்லை நான் ராமசாமியோ வந்தசாமியோ இல்லை குப்புசாமியோ எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க விட மாட்டேங்கிறாங்க சார்.
ம்
அந்த லாபியிலேருந்து போக முடியல, உள்ளே உட்கார முடியல.
ம் ம்
இப்போ அந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்துட்டு இருக்கு.
இவங்களா எல்லாம் பார்த்துக்கிறது அப்படின்னு.
இதையெல்லாம் வந்து கோபி நாயனார் போன்ற ஆட்களில் வந்து தடையை அடித்து உடச்சி நொறுக்கிக்கிறாருன்னு தான் பார்க்கணும். ஆனால் கோபி நாயனாருக்கு ஒரு 1000 சல்யூட் அடிப்பேன் நான்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா அவரோட உரை ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படாமல், உணர்வு பூர்வமாக இல்லாமல் அறிவுபூர்வமாக இருந்தது. எல்லா கேள்வியுமே கோபிநாயனோட ஒவ்வொரு கேள்விகளுமே அறிவுபூர்வமாக இருந்தது. என்னன்னா மக்கள் பிரச்சனைக்கு நீங்கள் குரல் கொடுக்குறீங்களா?
அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்த மாதிரி ஒரு அருமையான தொண்டர்கள்லாம் கிடச்சிக்கிறாங்க. அவர் சார்ந்த ஒரு தாய் விடுதலை சிறுத்தையான திருமாவளவன் அவர்கள் இது போன்ற ஒரு தொண்டர்களை நல்லா கட்டி காக்கணும்னு தான் நான் அவருக்கு வேண்டிக் கொள்கிறேன்.
சரி சரி,
ஏன்னா இந்த மாதிரி தொண்டர்கள்லாம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அது வேணா ஏற்கனவே வந்து விடுதலை சிறுத்தைகள்னா ஐயோ அவங்களா அப்படின்னு மாதிரி இருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு தங்கம், ஒரு தரமான ஒரு நயினார் போன்ற ஒரு ஆட்களால் இருக்கிறாங்க. அவங்கள பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாங்க. இப்போ என்னன்னாங்கய்யா, இப்போ இவர் சொன்னதுலேருந்து என்னன்னா, திராவிடம் என்கிற பெயரில் அவங்க மேடையில் பேசுகிறதோ எழுதுறதையோ அவங்க அப்படியே நம்ம உள்வாங்கிக்கணும்னு நினைக்கிறாங்க. எதிர்த்து நீங்கள் வந்து கேள்வியே கேட்கக்கூடாது, சந்தேகம் கூட கேட்கக்கூடாது.
கேட்கக்கூடாது. ம்
அப்போ இது என்ன, இதற்கு பேர் தானே சனாதனம். அதுதான் நான் கோபி நயினார் போன்ற கேள்விகளை கேட்குறீங்க.
சார், இன்னைக்கு வந்து மக்கள் நல்லா புரிஞ்சுட்டாங்க சார்.
ம்
இப்போ வந்து ரெண்டாவது, இப்போ 18 வயசுக்காரங்கிட்ட ஒரு கேள்வி கேட்டால் பகுத்தறிவுனா என்னென்ன கேட்டால் பகுத்தறிவுனா பெரியார் அப்படின்னு சொன்ன காலம் போயிடுச்சு.
ம்
பகுத்தறிவா? பகுத்தறிவு தானே என்ன? ரேஷனாலிட்டி மைண்ட், எல்லாத்தையும் யோசிக்கணும்.
ம்.
இப்போ அப்படி பண்ணிட்டான், அந்த பதில் போயிடுச்சு.
ஆமாம். ஆ.
இப்போ இந்த பதில் வந்துருச்சு.
ம் ம்.
இப்போ இந்த 2K kids எல்லாம் அதிகமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் சார்.
ஆமாம்,
அதனால் வந்து இப்போது அரசியல் காலநிலை மாற்றங்கள் எல்லாம் உருவாகிட்டு வேற மாதிரி போயிட்டுருக்கு, அரசியல் போயிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து தோன்றல் தான்.
நிச்சயமா. ம் ம்.
தோன்றல், கேள்வி கேட்கறது, இதை மாதிரி நயினார் போன்றவர்களெல்லாம் கேள்வி கேட்கறதுனால இங்கே அருமையான டாபிக் வச்சிங்க. இந்த நயினார் போன்ற கேள்வி கேட்கறதுனால வந்து இன்னைக்கு அவங்களால தாங்கிக் கொள்ள முடியல.
இதே வந்து சீமான் அவர்கள் இத்தனை நாளாக இருந்தபோது பெரியாரியர்கள் எல்லாம் அவரை பற்றி பெருசாக ஒன்றும் பேசாமல் இருந்தாங்க, அவரை பற்றி விமர்சனம் பண்ணாமல் இருந்தாங்க. எப்போ ஈவே ராமசாமி அவர்கள் பேசியதாக ஒரு கருத்தை எடுத்து வெளியிட்டாரோ உடனே ஐயோ அவதூறு பரப்பி விட்டாருன்னு அவர் வீட்டில் தகராறு, வீட்டை சுற்றி போகிறது, எப்படி சீமான் பேசலாம், சீமான் ஒரு பாலியல் குற்றவாளிகளோ கொண்டு போயிட்டாங்க.
இப்போ
அப்போது நீங்கள் திராவிடத்தையோ ஈவே ராமசாமி என்கிற பிம்பத்தையோ கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறீங்க. அன்னைக்கு சீமான், அன்னைக்கு கோபி நயினார், இதுதான், வேற என்ன வேறுபாடு?
ஆமாம், இதுக்கு வந்து பெரிய ஒரு கேடயமாக இருந்தவர் சீமான் தான் சொல்லணும். அந்த டாபிக் வந்து நம்ம அடுத்த டைமில் பெருசாக பேசுவோம்.
ஐயா இவர் மட்டும் இல்லைங்க, மன்னர் மன்னன்யா தமிழ் ஆய்வுகள் மேற்கொள்வது அவரையும் அதே மாதிரி தான்.
இருந்தாலும்
நீ திராவிடத்தை பற்றி எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னு அவரை சுற்றி வளைக்கிறது.
இப்போ அப்போ அவர் சமூக ரீதியாக அவர் எந்த ஊர், எந்த ஜாதி, ஓஹோ அவர் வந்து கல்லரா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு வந்து ஒரு ஜாதிய பேரை சூட்டி.
ஆனால் இவங்க ஆனால் கேட்டால் நாங்கள் தான் சாதியை ஒழிச்சோம்பாங்க, நாங்கள் தான் சமூக.
ஆமாம், ஆனால் அவனுக்கு வந்து ஜாதி எங்கிருந்து வர்ற, என்ன வர்ற, நீ எல்லாம் பேசுறது கூடாது, இவர் பேசுறது எல்லாமே அப்படி இந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
இல்லை, இதே மாதிரி எடுத்து கேட்டால் இவருடைய பாலியல், இவர்கள் மீது திராவிட தலைவர்கள் மீது உள்ள பாலியல் குற்றச்சாட்டுகளை எடுத்து பட்டியலிட்டோம்னா சீமானெல்லாம் வாழ்க்கையில் எந்த தப்புமே செய்யாதவர்னு வரும்.
<laughs> அதான்
ஸோ அதுதான் உண்மை. ஆனால் என்னன்னா கண்ணாடி வீட்டுக்குள் விட்டு இருந்து கொண்டு கல்லிருந்து கொண்டிருக்கிறார்கள் திராவிட சிந்தனையாளர்கள் அப்படிங்கிறதான்.
அதாவது தேன் கூட்டில் கை வைத்தால் தேனீக்கள் யார் கை வைத்தார்களோ அவர்களை விடாது, அழித்து விடும், வெளியே அருவருக்கத்தக்கையில் அவர்களோட உருவத்தையே மாற்றி விடும் அப்படிங்கிறதெல்லாம் இயற்கை. அது இதெல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் சீமான் அவர்கள் என்னைக்கு பெரியாருங்கிற தேன்கூட்டில் கை வச்சு அடித்து அதை பீஸ் பீஸ் ஆக்குனாரோ அன்றைக்கே வந்து இங்கே சமூக நீதி வந்து உருவாயிருக்குது அப்படின்ட்டு தான். அதாவது ஒருத்தர் வந்து அவரை வச்சுட்டு சீமான் வச்சுட்டு இதை பேசுகிறாரு.
ம் ம்
நான் சொல்லல, சீமானை வச்சுட்டு அவர் பேசுகிறாரு. சீமானுக்கு வந்து அதை வந்து அப்படியே அந்த தண்ணி குடிக்கிறார் அவர்.
ம் ம் நிச்சயமா.
எவ்வளோ பெரிய வெற்றி அது. அதை நான் பார்க்குற போது அவரை வச்சுட்டு அவரை பேசுகிற போது அதை பார்க்குறேன் நான் அந்த காட்சியை பார்க்குற போது மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸை ரீச் பண்ணிட்டாரு சீமான் அப்படிங்கிறதான்.
ஏன்னா மிக நுட்பமாக கையாள வேண்டியதை மிக கையாண்டிருக்கார். அதுதான் மிக முக்கியமானது.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் வந்து கியாப்பை விஸ்வநாதம் ஈவே ராமசாமி எதிர்த்து கேள்வி கேட்டார். அதற்கு பிறகு கியாப்பை விஸ்வநாதத்தை வந்து ஒதுக்கி தந்தாங்க. ம.பொ. சிவஞானம் கடுமையாக ஈவே ராமசாமி எதிர்த்தாங்க. ம.பொ. சிவஞானம் இந்திய தேசியவாதி, பார்ப்பனை கைக்கூலின்ட்டாங்க. நீங்கள் யாரெல்லாம் வந்து பெரியாரியத்தையும் திராவிடத்தையும் எதிர்க்கிறார்களோ அவர்களெல்லாம் ஒழித்ததாகத்தான் வரலாறு. ஆனால் இன்று அந்த காலகட்டம் இனி அவர் ஒழிக்க முடியாத சூழ்நிலைக்கு அவர்கள் போயிட்டாங்க, தள்ளப்பட்டுட்டாங்க.
தள்ளப்பட்டாங்க.
அதுதான் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்குங்க. எனவே நீங்கள் சொன்னது போல லட்சக்கணக்கான கோபி நயினார்கள் இருக்கிறார்கள், வெளிவர வேண்டும் அப்படிங்கிறதான் நம்ம இந்த கலந்துரையாடல் கேட்டுக்கிறாங்க.
இந்த பதிவோட நோக்கமாக இருக்குது.
நிச்சயமா மிக்க நன்றிங்க ஐயா, மிக்க நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் மற்றொரு தலைப்பில் மற்றொரு ஆளுமையோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.